என்னை பார்த்தா பொம்பளை சோக்கு மாதிரி தெரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் என் பொண்டாட்டி சொல்லி கொடுத்ததுப்பா. வைத்தியசாலையை வச்சு ஒரு கண்டென்ட் எடுப்போம் அப்படிங்கறதுக்காக வந்தோம். ஒரு காமெடி கண்டென்ட் எடுத்தாச்சு. சும்மா இருடா, ஏற்கனவே டென்ஷன் ஆக்கி விட்டு அவனுக்கு எனக்கு வாக்குவாதம் ஆகி போய் எனக்கு நிக்கிறான். நாங்க வா, இன்னைக்கு வேணாம் சொல்லியிருந்தா கூட நாளைக்கு பாத்துக்கலாம்ல. நைட்டு 10 மணி வரை இருட்டிருச்சு. ரொம்ப நாள் கழிச்சு அண்ணன் படத்தை தியேட்டர்ல போய் பார்க்க போறேன். படம் எப்படி இருக்குன்னு வெளியில வந்து ரிவ்யூ சொல்ல போறேன், பாருங்க. சளி பொம்பளையால வேலைக்கு வைக்கணுங்க.
எதுக்குப்பா?
இல்ல, ரொம்ப சிரமமா இருக்குடா அது கூட்ட கொள்ள.
என்ன கூட்டுறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கா?
ஏண்டா ஒரு பொம்பளையால வேலைக்கு வச்சா கூட்ட கோலம் போட கொள்ள கரெக்டா இருக்கும்.
கூட்ட கொள்ள உங்களுக்கு வந்து பொம்பளை வேலை கேட்கணுமா?
ஆமா, இப்ப நான் வந்து காலையில விழுந்துட்டு வந்து டெய்லி கூட்டி கோலம் போட வேண்டியதா இருக்கு. இதே பெரிய வேலையா இருக்கு பொம்பளையால.
வள வரன்னு பேசாத. பொம்பளை எல்லாம் இப்போதைக்கு வைக்க முடியாது. படத்தை கூட்டிட்டு போறியா இல்லையா அதை மட்டும் சொல்லு. சும்மா போட்டுக்கிட்டு கூட்டுறதுக்கு வைக்கிறதுக்கெல்லாம் பொம்பளை
போவோம் போவோம், படத்துக்கு போவோம், படத்துக்கு போவோம். டிக்கெட்லாம் புக் பண்ணியாச்சு, கிளம்பிட வேண்டியதான்.
அவங்களுக்கு போன அடியப்ப
இந்த அதை கூட்டிட்டு இப்போ கூட்டி, ஏய் இதை கூட்டி என்ன பண்ணானே இப்போ கூட்டி இதை வாசல் தொளிச்சு இப்போ கோலம் போடணும் நான் உட்காந்து. சரி, கோலம் போட்டு வந்துடுறேன் ஒரு 5 நிமிஷம்.
உட்காந்து போடு. ஏய் ஊசியா இருக்குனே.
அதுக்கு தான் சொல்றேன், பொம்பளை எல்லாம் பக்குவமா கூட்டு வாங்க கொள்ளலாம்.
நீ எதுக்குன்னு தெரியல.
என்னடா என் வீட்டுல அவளும் வீட்டுல வேலை கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு அவள்கிட்ட வீட்டுல ஒரு பொம்பளை வேலைக்கு போனாலும் அவளும் அப்படிதான். என்னை பார்த்தா பொம்பளை சோக்கு மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
ஏன் இல்லையா?
என்னை பார்த்தா பொம்பளை சோக்கு மாதிரி தெரியுதா?
இல்லையா?
நல்ல வீடாண்ணா.
அது நாங்க சொல்லணும்.
சரி அப்ப லைட்டா எந்திரிச்சு உட்காரு, லைட்டா ஒரு கூட குடிக்கிறேன்.
ஐயப்பா, ஏய் ஏனே தேவையில்ல. நான் என்ன சொன்னேன், இப்ப ராம்நாடு தானே கிளம்புறோம்.
ஏய் ஆத்தாடி ஆபீஸ் ஆத்தாடி, 5 நிமிஷம் 5 நிமிஷம். கூட்டாம போனோம்னா அது என்ன இருக்கு? நம்ம தானே சுத்தமா நீட்டா இருக்கணுமா இல்லையா?
நீ எப்படினாலும் காத்துக்கு பறந்து வரத்தானே செய்யும்.
அது வந்தா வந்துட்டு போகுது. லைட்டா ஒரு கூட்டு மட்டும் கூட்டி தண்ணி தெளிச்சுட்டு ஒரே ஒரு சின்ன கோலம். இதான் நம்மளால முடிஞ்ச கோலம். மழை மழை முடிஞ்சிடும்.
இது கூட்டுறது
இப்ப பாரு, இப்படி இருக்க இடம் இப்ப கூட்டினோன்னு எப்படி ஆயிரம் மட்டும் பாரு. கூட்டி தண்ணி தெளிச்சோன்னா அப்படி நீட்டா ஆயிரும்.
போகணும்னு வச்சுக்குவேன். இங்க இருந்து கரெக்டா ஒரு மணி நேரம்.
அவ்வளவுதான். அந்த போயிட்டு தங்கச்சி மடத்துல ஒரு டீயை சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பும்.
ஏய், எனக்கு பசிக்கு, எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துரு.
ஏ அது அப்புறம்,
ஏய் ஏன்னா நைட்டு லேட் ஆயிடுச்சு.
இப்பவே சாப்பாடு வேணுமா?
ஆமா, நான் பசிக்குது.
டீயை சாப்பிட்டு அப்படி சாப்பாடு சாப்பிடுவோம்.
நாங்க சாப்பிட்டு சாப்பிட்டு டீ குடிப்போம்.
சாப்பிட்டு டீ குடிக்கவா?
ஏய்
அப்ப எங்க சாப்பிடுவான்?
போற வழி எங்கேயாவது நிப்பாட்டி கையேந்தி போவோம். நமக்கு ஏத்ததை கையேந்தி போவோம் தான்.
அப்ப இங்க
ஏய் இங்கே அங்கெல்லாம் சொல்லாதானே, அது விடுனே. எனக்கு பசிக்குதுண்ணே ஃபர்ஸ்ட்.
சரி போவோம் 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 போவோம்.
ஏய் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் போன அடி, எல்லாம் வீ போட்டு பழந்துட்டு இருக்காம போய் போன அடி ஃபர்ஸ்ட்.
இந்த அடிக்கிறேன் அடிக்கிறேன். இந்த இதை மட்டும் லைட்டா ஒரு கூட்டம் மட்டும். இந்த அவ்வளோ முடிஞ்சுச்சு.
ஆமா, அந்த மண்ணள்ளி வச்சுக்க நீனு. ஐயா ஏன் நீ? ஏய்.
சுத்தமா இருக்க வேணாமாப்பா? இங்க இப்ப எப்படி இருக்கு? நீட்டா இருக்கா?
ஆமா ஆமா, நீ ரொம்ப சுத்தமா இருக்க. எனக்கு தெரியாதுல்ல உன்னைய பத்தி. ஏன் போட்டு சும்மா
என்னடா எப்ப பார்த்தாலும் நீ டேமேஜ் பண்ற? நான் சுத்தமா தானடா இருக்கேன்.
ஆமா ஆமா, ரொம்ப சுத்தமா இருக்கு. எனக்கு தெரியாது.
பாத்தீங்களா ராமர் வரும் இப்ப எப்படி நீட்டா கிளம்பி இருக்காரு.
அதெல்லாம் தெரியும், எனக்கு தெரியாதா? ஏன், கூடயே சுத்துறேன்.
இது தண்ணி இழுத்து தர இது.
நீ என்னைக்கு இதை தொளிச்சு கோலம் போட்டு
5 நிமிஷம், 5 நிமிஷம். ரொம்ப தந்தா லைட்டா ஒரு இங்கே கரெக்டா ஒரு 3 வாளி வரும். 2 வாளி தொளிச்சிருவேன், ஒரு வாளி மட்டும் எடுத்து அள்ளி வச்சுட்டு அவ்வளோ. ஒரு சின்ன குளம். ஏன்
ஏய், இதை ஊத்தி விட்டா கீழே போயிரும்ல அதுவா?
ஊத்தி விட்டா கீழே போனா எத்தனை 10 குளம் எடுத்து வந்து நான் ஊத்துறதா? என் கோலத்தை நீ பார்த்தது இல்லையே?
நீ பெரிய பொம்பளை சோக்கம் தெரியும். அப்ப அப்படிங்கும்போது எப்படி நீ கோலம் போடுன்னு எனக்கு தெரியாது. ஏன் போட்டுக்கிட்டு போயா, காலையில எதுவும் பேச விடாதயா.
ஏன்டா டேய்,
ஏன் போட்டு நீ வேற.
என்னன்னு தெரியல, இன்னைக்கு வெயிட்டா இருக்க மாதிரி தெரியுது.
சிக்கி அப்பா.
அவ்வளவுதான், உங்களுக்கு லைட்டா தொலைச்சிட்டு
கோலப்பொடி எங்க வாங்கி வச்சிருக்க?
இந்த சைட்ல இருக்குல்ல, அதுக்குன்னு தனியா ஒரு இடம் டப்பால கொட்டி தனியா எடுத்து வச்சிருக்கோம்லப்பா. இது கை கழுவுற வச்சுக்கோமா. ரைட், இந்த ஷூ அழுக்காயிடுச்சு.
ஆமா, இப்ப போனதும் உனக்கு கபாடு வந்து இப்ப உடனே கொடுத்துருவாப்ல. இந்த மாதிரி இவர் வந்து காலைல எந்திரிச்சு வீடு கூட்டி வாசல் தெளிச்சு கோலம் போட்டு நீட்டா கிளம்பி வந்திருக்காப்புல. அதுக்கு ஷூ இது கூட்டுறதுக்கு
பத்தில கோலப்பொடி எதுல வச்சிருக்கேன் பாரு. இப்போ என் கோலத்தை பாக்குறியா? இதெல்லாம் என் பொண்டாட்டி சொல்லி கொடுத்ததுப்பா. அதுக்கு தாமரையும் போடுவேன். இது வந்து இப்ப நம்ம வந்து ராமர் கிளம்புனால இப்ப சிம்பிளான ஒரு கோலம். எப்படி அந்த திசையில போகுது பாத்தியா? கோலப்பொடியை மிச்சம் வேற படுத்துறேன் பாரு. நான் அப்படித்தான் முடிஞ்சு. எப்படி இருக்கு? மங்களகரமா இருக்கா இல்லையா ஆபீஸ்?
சைடுல ரெண்டு கோடு போட்டுனா அதோட பயங்கரமா இருக்கும்ல.
அந்த கோடு எல்லாம் அப்புறம் போட்டுக்குவோம். இந்த வளைவு கோடு தானே,
ஏ இப்படி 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 இழுத்து வாங்கல.
இந்த வளைவு கோடு தானே, அது ஓட்டுக்கிட்டா. இன்னைக்கு கொஞ்சம் வேலையை சுருக்கணும்லப்பா, வெளியூர் போறனால.
இதுவே அரை மணி நேரம் ஆயிப்போச்சு. இன்னுமே அவங்க எப்ப கிளம்ப போறாங்க? இந்த அவனுக்கு போன் அடினே ஃபர்ஸ்ட்.
இந்தா இந்தா இப்போ உடனே உனக்கு கிடைச்சா இல்லையா?
எனக்கு போனே அடிக்கல அவங்க.
இந்தா இப்ப அடிச்சிடுறேன் அவனுக்கு. தம்பிக்காரன் எங்க இருக்கான்னு கேட்பான். முடி.
இதுல அந்த ஒத்த கோடு ஒண்ணு போடுவாப்ல, அது போடல.
எந்த ஒத்த கோடு?
இப்படி ரெண்டு கோடு போடுவாப்ல, இங்கிட்ட ஒரு கோடு இங்கிட்ட ஒரு கோடு, நேர்கோடு.
எந்த நேரு கோடுறா?
இதை ஒரு நேர்கோடு போடுவாப்லண்ணே.
ஏய், இந்த வளைவு இதுதான் நேரா போடுவாங்க.
இதை இப்படி கோலம் போட்டுட்டு நேரா ஒரு கோடு போடுவாப்ல, இங்கிட்ட ஒரு கோடு இங்கிட்ட ஒரு கோடு, அதான் பயங்கரமா இருக்கும். போடுவேன்.
அதுக்கு பதிலாண்டா வளைவு போட்டுருக்கு.
நேரா போட்டு சொல்றேன், நேரா போடு அப்படி.
எந்த நேரம்? இந்த நேரா? இந்த நேரா சொல்றியா?
ஆமா, அது மாதிரி ஒரு 3 கோடு போட்டேன்னா கரெக்டா இருக்கும்.
சரி, அதுக்கு பதிலா தான் இதை போட்டிருக்கு வெண்ணையாண்டி.
இங்கிட்ட ஒண்ணு போடு,
சரியான ஆள்றா. அது நேரா போறதுக்கு பதிலா வளைச்சு போட்டிருக்கு ஸ்டைலா.
இதுல ஒண்ணு போட்டு விடு, அப்பதான் நல்லா இருக்கும்.
அடா பாவி,
அவ்வளவுதான்.
கோலம் போடுறப்ப எனக்கு தெரியாது ஏண்டா. மார்கழி மாசம் பொண்டாட்டியோட உட்காந்து கலர் அடிச்சுக்கிட்டு இருப்பேன் நான்.
கலர் அடி என்ன முடிப்பேன் ஃபர்ஸ்ட் அவனுக்கு போன் அடிப்பா. ஏன்பா போட்டுக்கிட்டு கலர் அடிக்கிறாப்ல உட்காந்துக்கிட்டு.
இந்தா வந்துட்டேன், இந்தா வந்துட்டேன். இப்ப அடிக்கிறேன் பாரு தம்பிக்காரனுக்கு.
சீயப்பா, எனக்கு டென்ஷனா ஆகுது இப்ப எனக்கு.
இந்த அடிக்கிறேன் அடிக்கிறேன்.
ஏய், போன் அடிச்சனா போயிடலாமே.
இந்த அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
லவுட் ஸ்பீக்கர்.
ராமநாதபுரத்துல இருக்கோம். எதுக்காக வந்தோம் அப்படின்னா, நம்ம வந்து தனுஷ் அண்ணா படம் பாக்குறதுக்காக வந்திருக்கோம். அதாவது எப்படின்னா, நிறைய பேருக்கு தெரியுமானது இல்ல, தனுஷ் அண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய படம் வந்து நேற்று ரிலீஸ், இன்னைக்கு பாக்குறதுக்காக சரி சரி கிளம்பி வரலான்னு வந்தோம். அது வந்து ஒரு விளாக் எடுக்கலாம்னு வந்தோம். அப்புறம் இங்க வரும்போது சரி நம்ம சுகம் வைத்தியசாலை, இந்த வைத்தியசாலையை வச்சு ஒரு கண்டென்ட் எடுப்போம் அப்படிங்கறதுக்காக வந்தோம். ஒரு காமெடி கண்டென்ட் எடுத்தாச்சு. அதுக்கு தான் இந்த வேஷமெல்லாம் போட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்கா அப்படின்னு. இதை முடிச்சுட்டு இப்ப நம்ம எப்படின்னா இதை போய் ரிமூவ் பண்ண போறோம். ரிமூவ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்ப நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா நம்ம தம்பி எல்லாம் காலையில வந்து ஃபோன் அடிச்சு கேட்டோம், அவங்க கொஞ்சம் வேலையா இருக்குனாங்க. மத்தியானத்துக்கு மேல வர்றாங்க. அதனால நம்ம ஒரு 2 மணி ஷோக்கு போக முடியாது, வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால சாயந்தரம் 6 மணிக்கு ஷோக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்ப போறோம். இன்னைக்கு ஃபுல்லா ஒரு விளாக் எடுக்க போறோம். தொடர்ச்சி எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம சினிமாக்குள்ள போயிட்டு வச்சுக்கோங்களேன், இப்ப நம்ம ஏதாவது ஒரு படத்துல நடிக்கிறோம், ஏதாவது பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், வெளியில போகும்போது நமக்கு என்ன தலக்கணம் வந்துடும். நம்ம சினிமாக்குள்ள இருக்கோம், 4 பேர்த்த மதிக்கிறது கிடையாது, இந்த மாதிரி இருக்கும். அதை மதிக்கணுங்கிறக்காக மதிக்கிற மாதிரி இருக்கிறது கிடையாது. சூழ்நிலை அப்படி மாத்திரும் நம்மள. அதனால நமக்கு அதெல்லாம்
கெத்தாயிரும் அதுல போனேன்னு. அதுல போனா நாமளே
கெத்தாயிரும். அதனால ராமேஸ்வரத்துக்குள்ள கருவாடை வித்தமா, மீனை வித்தமா, ஏதாச்சும் லாட்ஜ் இந்த மாதிரி ரூம் போட்டோமா, ஆட்டோ ஓட்டி சம்பாரிச்சோமா, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு காமெடி கண்டென்ட் எடுத்துட்டு விளாக் எடுத்துட்டு ஊர் ஊரா சுத்தி லைஃபை என்ஜாய் பண்ணணும். அதாவது நமக்கு என்னதுன்னா ஒரு தொழில் பண்ணணும், அதுவும் நமக்கு பிடிச்ச மாதிரியான தொழில் பண்ணணும். எப்படின்னா பணமும் சம்பாதிக்கணும், வாழ்க்கையை சந்தோஷமாவும் வாழ்ந்து கொண்டு போகணும்.
தனுஷ் சொன்ன டைலாக் மாதிரி எண்ணம் போல் வாழ்க்கை.
எண்ணம் போல் வாழ்க்கை. ஆமா, தனுஷ் சொன்ன டைலாக் மட்டும் இல்ல, அது எல்லாத்துக்கான டைலாக் தான் அது. எப்படின்னா வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழணும், பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில சந்தோஷமா வாழணும், நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். அப்படின்னா நமக்கு பிடிச்ச தொழிலை பண்ணா மட்டும் தான் அதை செய்ய முடியும். ஆட்டோ தொழில் வந்து எனக்கு பிடிச்ச தொழில். அதுல வந்து எப்படின்னா இந்த மாதிரி என்ன, நான் எங்க போனாலும் சரிதான். இப்போ எனக்கு ஒரு 10 நாள் லீவு வேணும் அப்படின்னா நான் கொண்டு போய் ஆட்டோ நீ வீட்டுல நிப்பாட்டி நான் எங்கனாலும் போயிருவேன். என்னை கேட்கறது யாருமே கிடையாது. நான் ஒரு முதலாளிகிட்ட வேலை செய்யல. அப்ப அந்த மாதிரி ஒரு தொழிலா இருக்கணும். ஒருத்தவங்கள்ட்ட போய் வேலை செய்யும்போது நம்ம லீவு கேட்டுட்டு எங்கேயும் போக முடியாது, வர முடியாது. அந்த மாதிரி இருந்தா அந்த வாழ்க்கையை வந்து பணம் சம்பாதிக்கலாம், அந்த நம்ம வாழ்க்கையும் நம்ம வாலிபத்தையும் என்ஜாய் பண்ண முடியாது. அதனால நமக்கு பிடிச்ச தொழில நம்ம செய்யணும். அதனாலதான் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு ஆட்டோ, யூடியூப் இந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. இதே தான் ஓடும். இதை விட்டு நாங்க வெளியில எங்கேயும் போக மாட்டோம். வெளியிலனா சுத்தி பாக்குற வேணா போவோம் தவிர வேற தொழிலுக்கு போக மாட்டோம். வேற சினிமா துறைக்கும் போறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான்.
காலையில என்ன டென்ஷன் ஆயிட்டாரு. இன்ன வரைக்கும் அதான் கிழிச்சு எடுத்துட்டேன்.
எங்க 10 மணிக்கு போக?
10 மணிக்குள்ள போனேன்.
சும்மா இருடா, ஏற்கனவே டென்ஷன் ஆகி விட்டு அவனுக்கு எனக்கு வாக்குவாதம் ஆகி போய் எனக்கு நிக்கிறான்.
அண்ணே.
நாங்க அவன் அப்பதே போனான்னு சொல்லிட்டான். 10 மணிக்கு ஷோ போனா எப்போ போய் எப்போ இன்னைக்கு வேணாம்னு சொல்லியிருந்தா கூட நாளைக்கு பாத்துக்கலாம்ல.
சுச்சுவேஷன் அப்படி அமைஞ்சிருச்சுண்ணே, ஒண்ணுமே பண்ண முடியல. அவன் 50 கட்டிக்கா இருந்தா நான் என்ன சொல்லலாம் வேண்டி.
50 கட்டி ஐஸ்ட்டு திருப்பி போட்டு சாவடிச்சு திருப்பி வந்து சொன்னான்.
ஏன்
அதனாலதான் சண்டை ஆயிடுச்சு. என்ன சொன்னான்னா, ஐஸை கீழே கொட்டி போட்டுட்டு திருப்பி மேலே ஏற்றி வந்து சரியான சண்டை. பெருசு திருப்பி போட்டோம். கப்பலை காசு கூட நான்
சொல்லியிருந்தா நாளைக்கு கூட கிளம்பி வந்துருக்கலாம்ல. ஃப்ரீயா இந்த டென்ஷன் இல்லாம ஃப்ரீயா பார்த்து ஃப்ரீயா ஜாலி பண்றது.
ஆக்கிட்டாங்க.
நம்ம வர்றதே ஜாலி பண்றதுக்கு தான் வரோம்.
டென்ஷன்.
இங்க வந்து டென்ஷன் ஆகி ஆளாளுக்கு டென்ஷன் ஆகி அவன் டென்ஷன் ஆகி எத்தனை மணி வந்து கிடக்குது பாக்கி? 12 மணி.
புரியுது.
என்ன மணி?
நான் ஏதாவது கொடுத்தேனே, அதான் தப்பு இல்லை. அப்படின்னா அவங்க எப்படி சொல்றது, சூழ்நிலை அப்படி அமைஞ்சிருச்சு. இது எல்லாரும் வேலைக்கு போயிட்டு அப்படியே வந்தாங்க. வயசை ஏத்தலையே போட்டுல உள்ள போய் போட்டு உள்ள மட்டும் அள்ளி போட்டதோட வந்துட்டோம்.
அண்ணே, என்ன பிரச்சனை?
ஏத்துங்க ஏத்தலாம்.
சரி தப்பு தானே, எது நினைச்சேன் தம்பி
12 மணில வந்து நிக்கிறேன்டா.
ஆமாண்ணே, அதான்
காலையில.
நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு நீ வரலன்னா வரலன்னு சொல்லிட்டேன்னா நாளைக்கு நம்ம வந்திருப்போம், சந்தோஷமா வர வேண்டியது.
சொல்லிட்டோம்ண்ணே.
ஆட்டோல எல்லாரும் சேர்ந்து வந்திருப்போம், வந்து நீட்டா எடுத்துக்கலாம், பாத்துருக்கலாம் சந்தோஷமா.
அண்ணே நான் 10 மணிக்கு 10 மணிக்கெல்லாம் வண்டியை எடுத்துட்டேன்.
இப்ப நம்ம வெளியில வர ஜாலி பண்றது தான் வரோம்.
10 மணிக்கு வந்துட்டேன். தனுஷ்கோடி போனேன். 12 மணிக்கு வந்துட்டேன் ராமேஸ்வரம். இவங்க ஐஸ் அரைக்கிற இடத்துல புடிச்சு லேட் பண்ணி விட்டாங்க. ஒருத்தவனுக்கு பாதியோட வேலை, நீனா இருந்தாலும் சரி, ஒரு ப்ரொமோஷன் பண்ண போறேன்னா, ஒரு வீடியோ எடுத்து கொடுக்க போறேன்னா பாதியா ஓடியார போகுது. நம்மளுக்கு வேலை இவங்க முக்கியம்.
அது ரைட்டு. நம்ம இந்த ப்ரோக்ராம கேன்சல் பண்ணிருக்கலாம்ல நாளைக்கு. நான் என்ன சொல்றேன்னா,
அப்படி நான் என்ன சொல்றேன்னா, இப்படி நடக்கும்னு தெரியலண்ணே.
வேலை முடிஞ்சிரும் முடிஞ்சிரும் பார்த்துட்டோம்.
நாங்க கிளம்பி கிளம்பி ரோட்டுக்கு வந்துட்டேன்.
வேலை முடிஞ்சிரும் நினைச்சதால அவங்க வேற வேலை எங்களுக்கு இல்லையே.
நான் 2:50 3 மணிக்கெல்லாம் ரோட்டுக்கு வந்துட்டேன். நான் கிளம்பி திருப்பி போன் அடிச்சு 50 கட்டி ஐஸ் ஏத்தணும்னு சொல்லி.
இந்த மாதிரி
மணி இப்ப 6:20 ஆச்சு, 10 நிமிஷத்துக்குள்ள போகணும்.
முடியல. ஒன்னும் பிரச்சனை ஒன்னும் பிரச்சனை இல்ல.
இப்ப போ. நான் சொல்றத கேளு, நான் சொல்றத கேளு.
நான் சொல்றத கேளு பொறுமையா.
நைட்டு 10 மணி வரைக்கும் இருக்க முடியாது. நான் சொல்றத கேளு, நான் சொல்றத கேளு.
அண்ணே அழகா போகும்.
ஒரு நாள் ஃபுல்லா இங்க வேஸ்ட் பண்ணி டென்ஷன் ஆக முடியாது. நீ போயிட்டு வந்து கூட ஏதாச்சும் பாத்துக்கலாம். பாப்போம். முதல் ஃப்ரீ ஆகணும். இதுதான் வைப்ல இருக்கும், ஃப்ரீயா இருக்கும்.
அதான் எப்படி ஃப்ரீயா இருக்குன்னு நான் சொல்றேன்.
நான் சொல்றத கேளு. 10 மணி சோதெல்லாம் செட் ஆகாது,
அண்ணே அழகா செட் ஆகுது. எத்தனை மணி ஷோ இருக்கு கரெக்டா பார்த்தோம்.
செட் ஆகாது. சொல்றத கேளு. 10 நிமிஷம் தான் இருக்கு. போய் படத்தை பார்த்து வெளியில வந்து கூட பண்ணிக்கலாம்.
போறது என்னையாச்சும் உங்களை இப்படி லேட் பண்ணி ஏதாச்சும் பண்ணிருக்கீங்க.
நான் உண்மையிலே ஏதாவது மூஞ்சி மோரே
எதுவுமே சொல்லல.
அவரை அவரை இப்பதானே
காமிச்சேனா?
இல்ல, இருங்க தங்கிட்ட
தெரிய மாட்டேங்குது. வீட்டுக்கு வரேன் அவங்களுக்கு
நான் அப்ப இருந்து இப்ப வரைக்கும் கிளம்பி அந்த ஒரு
அது ரைட்டுடா. நம்ம அதை வச்சு இதை கேன்சல் பண்ணி இருந்திருக்கலாம்னு சொல்றேன் நானு. புரியுதா இல்லையா?
இந்த இங்க வந்துரும். இந்த ஒருத்தன் கிளம்புறதுக்கு ஒருத்தன் லேட்டு, ஒருத்தன் அங்க போற லேட்டு, ஒருத்தன் இங்க போற லேட்டு. பைக்லயாச்சும் வந்துருப்பேன்.
வரேன்னா வாங்க, இல்ல அப்படின்னா நேரா பாம்பன் பாம்பன் தான்.
2:50 ராமேஸ்வரம் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறோம். 2:50 3 மணிக்கு நான் வரேன்னா நான் லேட் ஆயிருச்சு.
வருவான் அவங்க ஐஸை பிடிச்சி ஏத்துன்னு விட்டாங்க.
2:50 ராமேஸ்வரம் பஸ் ஸ்டாண்ட்ல தட்டியில நிக்கிறோம்.
என்ன பண்ண முடியும்? ஒருத்தன் தொழிலுக்கு போறவன்.
கொண்டு
அப்பவே சொல்ல வேண்டியதானே.
போன் அடிச்சு திருப்பி 50 கட்டி
என்ன பதினா அப்பவே சொன்னா வேலை முடிஞ்சு நான் கிளம்பி வந்திருப்பான்.
உட்காரு, கர்நாடகா மட்டும் ஒன்னும் ஆகப்படுறது உட்காரு.
காலையில சோக்கு வரதாதான் பிளான். இப்ப நம்ம எந்த சோக்கு போறோம்?
நீ வீடியோ எடுத்துட்ட.
ஆமா ஆமா, முடியாது.
புரியுது.
இப்ப நம்ம எந்த சோக்கு போறோம்?
நீ பேசும்போதே என்கிட்ட சொன்ன
நைட்டு 10 மணி வரை இருட்டிருச்சு, இருட்டிருச்சு. காலையில ஒரு 7 மணிக்கு
எங்க மேலும் தப்பு. வேணுக்கு மேல லேட்டா வந்தோம். இருந்தாலும் மண்டக்கன் முடிச்சாலு அதனால லேட்டா வந்தோம். முடிஞ்சு,
சொல்லு. மண்டகரம் முடிச்சாரு. வேற என்ன?
அவ்வளவுதான் முடிஞ்சு. நான் என்ன பெருமையா கிடைக்கணும்ல, முடிஞ்சு.
இந்த இதெல்லாம் எனக்கு ஒண்ணு சொல்ல ஒண்ணும் புரியல.
விளங்கவே மாட்டான். அதாவது என்ன ஒண்ணுன்னா,
சொல்லு சொல்லு சொல்லு, என்னதான் சொல்ல போற சொல்லு.
இவர் வந்துட்டு எல்லா நாளுமே எல்லாமே திம்பாரு. சும்மா உங்க ஃபாலோவர்ஸ்க்கான பெருமைக்கு பீட்டிக்கிட்டு இருக்காப்ல.
நான் இதெல்லாம் கட் பண்ணிடுவேன்.
அப்புறம் எதுக்கு என்ன பேச சொல்ற?
ஒரு வழியா படத்துக்கு வந்தாச்சு. ராமேஸ்வரத்தை தேட்டர் கிடையாது, அதனால ராம்நாடுக்கு தான் வரணும். காலையில கிளம்பணும். நம்ம தம்பி எல்லாம் வர முடியல, பசங்க கொஞ்சம் வேலையினால அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டாங்க. அந்த அந்த பல பிரச்சனைகளை தாண்டி அண்ணன் படத்துக்கு வந்தாச்சு. ரொம்ப நாள் கழிச்சு அண்ணன் படத்தை தேட்டர்ல போய் பார்க்க போறேன். படம் எப்படி இருக்குன்னு வெளியில வந்து ரிவ்யூ சொல்ல போறேன், பாருங்க. படம் பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. நான் ஒரு ரசிகனா வந்து பொய் சொல்லக்கூடாது. தனுஷ் சொன்னா ரொம்ப மோசம் படம். அதாவது எப்படின்னா, இந்த கதையை நீங்க யோசிச்சு கேட்டு பண்ணிருக்கலாம். அது மட்டும் இல்ல, நீங்க வந்து படம் பண்ணும்போது ஒரு காதல், ஒரு படத்துல வந்து காதல் இல்லாம எந்த படமும் பண்ணாதீங்க. நீங்க மட்டும் இல்ல, எந்த நடிகரா இருந்தாலும் காதல் இல்லாம பண்ணாதீங்க. அதுதான் ரொம்ப அழகாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். நான் ரொம்ப எதிர்பார்த்து வந்தேன். மிகப்பெரிய ஏமாற்றம் தான். இது ஒரு படமா தான் பார்க்க முடியும் தவிர மித்தபடி வேற பெருசா ஒரு கதையெல்லாம் இதுல கிடையாது. அவ்வளவுதான். வருத்தத்தோட இப்ப நாங்க வந்து வீட்டுக்கு கிளம்புறோம். பாய்.